ஓம் நமச்சிவாய நமக. சங்கு நாதம் இசைக்கிறத பற்றி சொல்லித்தர போகிறேன். ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு வாட்டி செஞ்சாவே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல அடிப்படையாக வந்து என்ன பண்ணணும், வாயில் வந்து சங்கு நாதம் இசைக்கிறது கற்றுக்கணும். நல்லா மூச்சு உள்ளிழுத்து அந்த மாதிரி வாயில் வந்து ரெண்டு உதடையும் அமுத்தி பிடிச்சிட்டு அந்த சத்தம் பண்ணிட்டோம்னா சங்கு நாதம் இசைச்சிடலாம். எப்படின்னா, அந்த சங்கோட வாய் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாய் பகுதிக்கு நேராக போயிட்டு சங்கு அப்படி நேராக பிடிச்சி இந்த மாதிரி சங்கு வந்து பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு மூச்சு உள்ளிழுத்துட்டு ரொம்ப ஈஸி இல்லை. நான் மறுபடியும் செய்கிற பாருங்க. இந்த உதட்டை நல்லா அமுத்தி பிடிச்சிட்டு குழந்தை பசங்கள்லாம் விளையாடும் போது எப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரி அந்த கடைசியாக வந்து அப்படி பண்ணோம்னா அந்த சங்கு நாதம் வந்து நல்லா சிறப்பாக வந்துடுங்க. ரொம்ப ஈஸி. சங்கு தொடுறதுக்கு முன்னாடி சங்கில் வந்து வெறும் காற்று மட்டும் ஊதுனா சவுண்டு வராதுங்க. இந்த வாயில் வந்து சத்தம் எழுப்பி அந்த சத்தத்தை தான் இது உள்ளே வைக்கணும். இது ஒரு ஸ்பீக்கர் மைக் மாதிரி நம்ம பண்ணுற சவுண்டை இது கொஞ்சம் அதிகப்படுத்தி காட்டும். அதுதான் சங்கோட வேலை. மற்றபடி சங்கு நாதம் நம்ம வாயில் தான் ஊதணும். நான் மறுபடியும் கூட செஞ்சு காமிச்சிடுறேன் ஒரு முறை, அதுக்கப்புறம் சங்கில் வச்சிடுறேன். இந்த உதடு வந்து இப்போ ஊதுறதுக்கு முன்னாடி மூச்சு உள்ளிழுத்துட்டு இந்த உதட்டை வந்து கொஞ்சம் அப்படி எச்சில் போட்டு தடவிட்டோம்னா இந்த ரூபா நோட்டு எண்ணும் போது எப்படி கை பிடிக்காமல் வரும், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்ல சவுண்டு வரும். அதுதான் சங்கு நாதம் வசிக்கிறது. இப்போ அந்த சவுண்டை வந்து இதே மாதிரி பண்ண போகிறேன். இது உள்ளே வச்சு பண்ண போகிறேன். சங்கு நாதத்தோட சங்கோட ஓட்டையில் எடுத்த உடனே எல்லோரும் ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு டைம்லேயே ஊற்றிடலாம். இது தெரிஞ்சு அதை பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், மறுபடியும் கூட ஒரு வாட்டி செய்கிறேன். ஓம் நமச்சிவாய நமக. சங்குநாதம் இசைக்கிறது கத்தாச்சு. நன்றி.